ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை வச்சு நல்லா பஞ்சு மாதிரி அப்பம் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பஞ்சு மாதிரி அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடவே எந்த கப்பில் நான் வெல்லம் அளந்து எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சு நம்ம இந்த வெல்லத்தை முழுமையாக கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாகுபதெல்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா கொதி வந்து நல்லா கரைச்சாச்சு. இது அப்படியே நம்ம சிம்மில் வச்சிடலாம். இது சூடாக தான் இருக்கணும். இப்போ இந்த பக்கம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமாவு சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் மட்டும் நீங்கள் எந்த கப்பில் அளந்தாலும் சரி, ஒரே கப்பில் அளந்திங்கன்னா மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா சூடாக இருக்க வெள்ளை தண்ணியை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம நல்லா வெடிக்கட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெள்ளத்தில் தூசி எல்லாம் இருக்கும். இப்போது பாதி அளவுக்கு வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மீதி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒருவேளை இந்த மாவுக்கு இந்த வெள்ளம் தண்ணி பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெள்ளை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கெட்டியாக தான் இருக்குது. ஒரு அப்பம் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு மாவு இல்லை. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நான் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். நல்லா சூட்டுலேயே ஃபஸ்ட்டே நம்ம இந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணியை வந்து கால் கால் கப்பாக சேர்த்து நான் நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்பம் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வராது. அதனால் நம்ம ஓரளவுக்கு மாவு வந்து ஒரு இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் அப்பம் நல்லா வரும். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு கலக்கி எடுத்துட்டேன். இப்போ மாவு வந்து உங்களுக்கு எந்த அளவில் இருக்குன்ட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றும் போது இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் அப்பம் நல்லா பொங்கி வரும். இப்போ இது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். என்ன தான் இனிப்பு சேர்த்தாலும் உப்பு சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்டே நல்லாயிருக்கும். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, நம்ம இட்லிக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இது வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும். இப்போ உங்களுக்கு மாவு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றும் போது இந்த பக்குவத்தில் இருந்தால் நம்மளுக்கு அப்பம் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்குங்க.
இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ அப்பம் பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. அடுப்பை வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே கரிஞ்ச மாதிரி கலர் மாறிடும், உள்ளே மாவு வேகாது. அதனால் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை கடாய் நல்லா பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு கூட நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை வந்து இந்த அப்பத்து மேலே அப்படியே நம்ம எடுத்து எடுத்து விடணும். அப்போ தான் நல்லா பஃப்னு நம்மளுக்கு அப்பம் பொங்கி வரும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ அடுத்த பக்கமும் நான் திருப்பி போட்டு அப்பத்தை பொரித்து எடுத்துக்கிறேன். அடுப்பு மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா தான் அப்பம் வந்து உள்ளேயும் நல்லா மாவு வெந்து இருக்கும், வெளியிலையும் நல்லா கலர் மாறி இருக்கும். இப்போ ஒரு அப்பம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் அடுத்த அப்பம் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நம்ம ஒன்றா ஊற்றும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்போது அந்த அப்பமும் நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், அப்பம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்ட அப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெண்டுலேருந்து மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ எல்லா அப்பமும் எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதி இருக்கிற அப்பமும் நான் ஊற்றி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் அப்பம் எப்படி வந்திருக்குன்ட்டு காமிக்கிறேங்க. இப்போது அடுத்த அப்பமும் நம்ம ஊற்றிக்கலாம். இதே மாதிரி பொறுமையாக நம்ம எல்லா அப்பமும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா அப்பமும் ஊற்றி எடுத்துட்டேங்க. அப்பம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த அப்பத்தோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அப்பம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளேயும் நல்லா மாவு நல்லா வெந்து வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.